ஒருவன் படுத்து தூங்கும் போது அவன் உள்ளில் வாய்வு நடமாடுகிறது உண்டோ? உண்டு. அவனை தட்டி கூப்பிட்டாலோ அறிகின்றான். அதற்கு காரணம் என்ன? அவன் உள்ளில் வாய்வு நடனம் செய்வதால், அதாவது நடமாடுவதால். ஒரு பிணத்திற்கு வாய்வு நடமாடுகிறது உண்டோ? இல்லை. அந்த பிணத்தை உருட்டி அரைத்தாலோ நெருப்பில் எரித்தாலோ அறிவது உண்டோ? இல்லை. அது என்ன காரணம்? அதன் உள்ளில் வாய்வு நடமாட்டம் இல்லாததால். அப்போது அறிவாயிருக்கின்ற பொருள் எது? ஜீவசக்தியான வாய்வு. இப்படி உன்னை தட்டினோம்னா நீ எழுந்திருக்கிற.
ஆமாம் ஐயா, தூக்கத்தில் தான் எழுந்துருவோம்.
அப்ப அந்த அறிவே உனக்கு கொடுப்பது எது?
ஜீவசக்தியான வாயு
ஜீவசக்தி. நான் பேசுறத நீங்க கேட்கறீங்கல்ல, உங்களை கேட்க வைக்கிறது எது?
ஜீவசக்தி தான்.
அப்ப அறிவு எதுன்னா ஜீவசக்தியான வாய்வு. இந்த வாய்வில் நம்மில் இருக்கும்போது மட்டுமே நமக்கு அறிவு இருக்கின்றது. அப்ப ஜீவசக்தியான வாய்வு தான் அறிவு. தவிர ஐந்து ஆறு தினங்களுக்கு முன் ஒரு காரியத்தை பற்றி ஆலோசித்து வைத்திருந்தீர். அஞ்சு ஆறு நாளுக்கு முன்னாடியே ஒரு காரியத்தை பற்றி நீ அறிஞ்சு வச்சிருந்த, அது உன் ஞாபகத்துக்கு விட்டு போயிடுச்சு. அதை பிற்பாடு ஞாபகம் செய்வதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? மறந்து போன ஒரு விஷயம் உனக்கு ஞாபகம் வரணும்னா நீ என்ன பண்ணணும்?
அமைதியாக உட்காந்து மறுபடியும் சிந்திச்சுட்டே இருக்கணும்.
ஆஹ் அதை நீ என்ன பண்ணணும்னா அதை பற்றி ஆலோசிக்க வேண்டும். மறந்து போனதை பற்றி ஆலோசிக்கணும். அப்படி ஆலோசிக்கின்ற சமயத்தில் உம்முடைய சுவாசமானது உமது உள்ளில் அடங்குகின்றதோ அல்லது வெளியே போகின்றதோ? நீ நல்லா ஆழ்ந்து சிந்திக்கும் போது உங்க சுவாசம் எங்க இருக்கும்?
கவனம் எல்லாம் உள்ள
எல்லாம் உள்ளதா இருக்கும், வெளியே போக. அப்போ அது போல நீ என்ன பண்ணணும்னா ஆழ்ந்து சிந்திக்கணும். ஆழ்ந்து சிந்திச்சுன்னா நீ யாருன்னே உனக்கு தெரிஞ்சிடும். வச்ச பொருள் ஞாபகத்துக்கு வரணும்னா நீ சிந்திக்கணும்.
ஆமாம் ஐயா.
நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீ சிந்திக்கணும். அப்ப சிந்தனை இல்லாத செயல் என்ன செயல்? போலியான செயல். அப்ப சிந்திச்சு செய்வதற்கு பேர் என்ன? அறிவு. அப்ப சிந்திக்கும் போது உன்னுடைய கவனம் கண்ணெல்லாம் எங்க போகுது? மேலதான் போகும். அப்ப எப்படி பார்த்தாலும் உன் உள்ள மேல அந்த சிந்தனை சக்தி இருக்கு. அதுல போய் சிந்திக்க நமக்கு என்ன தடை? ஏன் சிந்திக்க மாட்டேன்றோம்?
ஒரு தடை ஒரு தடை இல்லையா? அது உள்ள நமக்கு வேற வேலை இருக்கு, அந்த ஒரு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆ, அதை பற்றி தெரியாதனால நமக்கு அப்படின்னு சொல்லி போயிடுறோம் ஐயா.
அது எல்லாமே நீ சிந்திச்சு செயல்படுத்தணும், கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். இது போன்ற செயல்களை கொஞ்சம் கொஞ்சமா எது சரி எது தவறுன்னு சிந்திச்சு சிந்திச்சு நம்ம மாத்தணும். அப்படி மாத்தி மாத்தி பழக்கப்படும் போது நீ யாருன்ற சிந்தனையே உனக்கு வந்துடும். இப்ப நீ சிந்தனை மறந்துதான் உட்காந்துருக்க, நீ யாருன்னு உனக்கு தெரியல, நீ யாருன்னு நீ சிந்திக்கல.
அவங்களாம் சிந்திச்சுட்டாங்க, நம்ம யார், எதுக்கு இங்க வந்தோம், எதுக்கு இங்க அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம், இங்க என்ன பண்ண போறோம்னு சிந்திச்சாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அந்த சிந்தனை வந்து அவங்கள மேல் நோக்கி கூட்டிட்டு போய் அவங்களுக்கு விஷயங்களை சொல்லி கொடுத்துச்சு. நம்ம சிந்திக்காததுனால நம்மளால போக முடியல, நமக்கு விஷயங்கள் தெரியல. நம்ம ஏன் சிந்திக்க மாட்டோம்னா, இதுவே போதும், இதுவே ஓகே அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். ஆனா அது யாருக்கு வந்து இந்த சிந்தனை வரும் அப்படின்னா, உண்மையா மாறணும், நம்மகிட்ட உண்மை இருக்கணும், நிஜம் இருக்கணும், சத்தியம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாம் போலி, இது ஏதோ மாயை நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு அடங்கிடுவாங்க.